ஹாய் மக்களே, நம்ம இப்போ நான் இப்போது கன்னியாகுமரி நோக்கி போயிட்டுருக்கேன் பாருங்கள். அதாவது சாமி தோப்புலேருந்து கன்னியாகுமரி. அதாவது நிறைய பேர் கொட்டாரம் அந்த ரூட்டில், ஹைவே ரூட்டில் போவாங்க. நான் அந்த ரூட்டு எடுக்கலை. நான் போகிற ரூட்டு வந்து அகஸ்தீஸ்வரம் போய் அப்படியே அந்த ரூட்டில் போய் அந்த விவேகானந்தா விவேகானந்தபுரம் இருக்கும் இல்லையா, அங்கே போய் ஏறும். அந்த ரோட்டில் தான் போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த ரோடு வந்து உங்களுக்கு ரொம்ப ஷார்ட் ரூட்டில் போகிறனால ரோடு வந்து உங்களுக்கு நல்லா அமைதியாக, ரொம்ப வண்டிகள் இருக்காது, நமக்கு பொறுமையாக போகலாம். ஏன்னா ஒரு ரயில்வே கிராஸ் மட்டும் இருக்கும் இடையில. அப்போ இப்போ கேட் போடுவாங்க. இப்போ அந்த டைமு கரெக்டாக ஓப்பன் ஆகிருக்கு. அப்படியே தாண்டி போயிட்டுருக்கோம். தாண்டி வந்தோடனே நமக்கு அந்த விவேகானந்தா காலேஜ் தெரியுங்களா, விவேகானந்தா காலேஜ் வந்துடும். இங்கே பொதுவாக அதிகமான வண்டி இருக்காது. நமக்கு இந்த ரூட்டு தான் நமக்கு நமக்கு அழகாக சேஃப்டியாகவும் போகணும். மெயின் ரோடு எடுக்கும்போது வண்டிகள் அதிகம். இப்போ தான் எல்லா இடத்துலையும் வண்டிகள் அதிகம் பார்த்துக்குங்க. டெய்லி நிறைய விஷயங்கள், நிறைய ஏகப்பட்ட விபத்துகள் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம நாகர்கோவில் டு திருவனந்தபுரம் ரூட்டு வண்டிகள் அதிகம், இல்லாமல் ரோடுகளும் மோசம். நாலு வழிச்சாலை இன்னும் வேலை முடியலை. அது வரைக்கும் இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். வண்டி ஓட்டுறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். டெய்லி ஒரு ரெண்டு மூணு நாலு ஆக்சிடெண்ட் நாகர்கோவில் டு திருவனந்தபுரம் ரோட்டில் நடந்துகிட்ருக்கு. ஆனால் வண்டிகளும் அதிகமாக இருக்குது, மக்களும் அவசரமாக போயிட்டுருப்பாங்க. அது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது. கவர்மெண்ட்டு தான் இதுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். நாலு வழிச்சாலை போட்டால் தான் இந்த டாரஸ் வண்டிகள்லாம் கொஞ்சம் ஒதுங்கி போகும், நமக்கும் கொஞ்சம் பாதுகாப்பாக போகலாம். இந்த மாதிரி ரோட்டில் போகும்போது உங்களுக்கு நல்லா ஷார்ட் ரூட்டாகவும் இருக்கும், ஈஸியாக போகவும் முடியும். மெயின் ரோட்டில் போகும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போவாங்க, ரோடு வீதியாக இருக்கும் அப்படி யோசிப்பாங்க. ஆனால் அதில் தான் ஆபத்துகளும் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ஷார்ட் ரூட்டை பொறுத்த வரைக்கும் வண்டிகளே இருக்காது. நமக்கு பொறுமையாகவும் நிதானமாகவும் அழகாக போகலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ரூட்டில் போகும்போது வெயிலும் அவ்வளோ தெரியாது. ஏன்னா பக்கத்தில் ஃபுல்லாக மரங்களாக இருக்கும். அப்படியே நமக்கு டயர்டு இல்லாமல் போகலாம்.
இப்போ விவேகானந்தா காலேஜ் தாண்டி அப்புறம் நம்ம அந்த கன்னியாகுமரி ஹைவே கிராஸ் ஆகிற ரோடுக்கிட்ட வந்துட்டேன். இப்போ அந்த ஹைவே ரோடு இப்போ நான் கிராஸ் ஆக போகிறேன் பாருங்கள். இந்த ஹைவேல ரைட் எடுத்து போயாச்சுன்னா நமக்கு ஈஸியாக டக்குன்னு அந்த பீச்சை போய் ரீச் ஆயிடலாம். நான் அந்த டைம் கன்னியாகுமரி போகிறதா இருந்தால் அந்த ரோட்டு எடுத்து தான் போவேன். ஏன்னா அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அந்த அதில் பெருசாக வண்டிகள் இருக்காது. நமக்கு நாகர்கோவில் திருவனந்தபுரம் ரூட்டு தான் அதிகமான வண்டிகள். நான் ஸ்ட்ரைட்டாக போயிடுவேன். ஏன்னா எனக்கு விவேகானந்தா கேந்திராவுக்கு போகணும். ரைட்டில் எடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு ஹைவே பிடிச்சி போனீங்கன்னா கன்னியாகுமரி பீச்சு போயிடலாம். ஸ்ட்ரைட்டாக போனால் விவேகானந்தபுரம் அதில் போய் ஏறும். இப்போ அப்படியே போயிட்டு குண்டல், குண்டல்லேருந்து அப்படியே விவேகானந்தபுரம் போக வேண்டியது தான். இந்த ரோடுமே கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும் அது வரைக்கும். இன்னும் கொஞ்சம் ரோடு கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் நம்ம போகிறதுக்கு வாய்ப்பான இடம்தான். உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் இருந்தால் சொல்லுங்கள் மக்களே. உங்களுக்கு ஷார்ட் ரூட்டில் போகிறது பிடிக்குமா, இல்லை இந்த மாதிரி ஷார்ட் ரூட்டில் போகிறது பிடிக்குமா, இல்லை ஹைவேல ரொம்ப ரஷ்ஷான ரோட்டில் போகிறது பிடிக்குமா? எனக்கு இந்த மாதிரி ரோட்டில் தான் அமைதியாக இயற்கையை ரசிச்சுட்டே போகிறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் சேஃப்டியும் நல்லா சேஃப்டியாக இருக்கும் போகிறதுக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள் மக்களே. இதுதான் குண்டல்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த இடங்கள் அதிகமாக பரிச்சயம் கிடையாது. ஆனால் முன்னாடி நம்ம இருந்தது மண்டையம்மாக்கு பக்கம் நம்ம ஊர். இப்போ நான் இங்கே சாமி தோப்பில் ஸ்டே பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் குண்டல். குண்டல் தாண்டி வந்தாச்சு, பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் ரெண்டு ஒரு டேர்னிங் முடிஞ்சிட்டுனா விவேகானந்தபுரம் வந்துடும். ரோடுகள் பரவாயில்ல இந்த இடத்துங்கள. சில இடத்துல மட்டும் கட்டர் போட்டிருக்காங்க, அந்த சில ஸ்கூல் அந்த மாதிரி காலேஜில் மட்டும். மற்றபடி ரோடு நல்லாயிருக்கு. சரி மக்களே, ஏகதேசம் வந்தாச்சு.
அது இல்லாமல் நம்ம பைக்கில் போகிறது எங்கே பக்கத்தில் போகிறதா இருந்தாலும் ஹெல்மெட் போட்டு போகிறது நல்லது. ஏன்னா நம்ம டக்குன்னு ஸ்லிப்பாகி கீழே விழுந்தால் கூட நமக்கு தலையில் எந்த காயமும் படாமல் இருக்கும், சேஃப்டியாக இருக்கும். நம்ம ஆனால் நினைப்போம் பக்கத்தில் தானே போகிறோம், அப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைப்போம். அது தப்பு. எங்கே போனாலும் பக்கத்தில் ஒரு கடைக்கு போனால் கூட ஹெல்மெட்டு போட்டு போங்க, அதுதான் நல்ல விஷயம். நமக்கான ஒரு சேஃப்டி அது. அதுபோல் நம்ம விழுந்த பிறகு யோசிப்போம், ஐயோ ஹெல்மெட்டு போட்டோம் இல்லையேன்னு யோசிப்போம். அதனால தான் சொல்கிறது, எங்கே போனாலும் ஹெல்மெட்டு போடு. எனக்கு அனுபவம் இருக்குது, அதை சொல்கிறேன். வந்தாச்சு, கன்னியாகுமரி ரோடு வந்து கிராஸ் ஆகிடுச்சு. வேணந்தபுரம் வந்துட்டோம். லெஃப்ட் எடுத்துகிட்டு அப்படியே வேணந்தபுரம் அந்த ஆர்ச்சி, வேணந்த கேந்திர ஆர்ச்சி இருக்குல்லங்க, அது உள்ள தான் பிறகு போகணும். சரி, வணக்கம், நன்றி மக்களே. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய், see you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.